இந்தியாவிலேயே முதன் முறையாக கோவை நவக்கரை பகுதியிலுள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஏ.ஆர் மற்றும் வி.ஆர் எனும் மிகைப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் காட்சி சார்ந்த தனி படிப்பு மற்றும் அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் மையம் துவங்கப்பட்டது. கோவை நவக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தகுதியுடன் தேசிய தரச்சான்று ஏ+ தர மதிப்பீடும் பெற்று பல்வேறு புதிய துறை சார்ந்த படிப்புகளை அறிமுகம் செய்வதில் தனித்தன்மையுடன் செயல்பட்டு வருகிறது.
நான் ஏஜேகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் and சயின்ஸோட செயலாளர் பேசுகிறேன், அஜித்குமார், டாக்டர் அஜித்குமார் லால் மோகன். எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் இன்றைக்கி BSc augmented reality and virtual reality என்ற ஒரு டிகிரி ப்ரோக்ராம் நாங்கள் லான்ச் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் இந்தியாவில் first experience centre in a college in AR and VR அதுவே நாங்கள் இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம். இன்றைக்கி உங்களுக்கு எல்லாரும் தெரியும், technology is taking a great leap forward and AR VR, even though it is there, இந்த மாதிரி ஒரு டிகிரி ப்ரோக்ராமு எந்த காலேஜ்லேயும் இந்தியாவில் இல்லை. ஸோ அதை மனசில் வச்சுட்டு தான் நாங்கள் இந்த ஒரு BCA in AR and VR program launch பண்ணுறோம். இது ஒரு 3 இயர் டிகிரி ப்ரோக்ராமு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் நம்ம ஒரு ஏஆர் டெவலப்பர், ஒரு விஆர் டெவலப்பர், அதே மாதிரி இந்த டெக்னாலஜியை வச்சு.